சங்கை மிக்கவர்களே, மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான மூணு அம்சங்கள் இருக்கிறது. இந்த மூன்றும் நான் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் என் வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்குவதற்கும் கட்டாயம். முதல்ல நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நின்று பேசுவார்கள். முதல் விஷயம், எந்த ஒரு நெருக்கடி நிலைகளுக்கும் நாம் அகப்படாமல் நமது வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கான். வாழ்க்கை தொடரில் எந்த ஒன்றிலும் நெருக்கடி நிலைக்கு நான் ஆளாக்கப்படக்கூடாது. அப்பதான் நம்ம வாழ முடியும். நெருக்கடியிலிருந்து விடுவிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை, எப்போதுமே நெருக்கடியில் சிக்கிவிடாத ஒரு வாழ்க்கை, ஏற்கனவே நெருக்கடி நிலையில் ஆளானவர்களை வெளியே எடுக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இருக்கிற போதுதான் மனிதன் நிம்மதி பெறுகிறான். நெருக்கடி இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும். நெருக்கடி இல்லாத சூழ்நிலைகள் அமைய வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பமும் நம்மை நெருக்கடியில் கொண்டு விட்டுவிடக்கூடாது. இது மிக முக்கியம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதை நசீபாக்கி தருவானாக. அதற்கான தீர்வை அல்லாஹ் சொல்வான், உங்கள் கவனத்தில் நான் கொடுக்கிறேன். முதல் பகுதி. இரண்டாம் பகுதி, அதுக்கு தீர்வை நான் பின்னால சொல்றேன். இரண்டாவது விஷயம், நாம் வாழ்க்கையில் காலையில எழுந்திருச்சோம்னா இரணத்தை பற்றிய கவலை இருக்கக்கூடாது. ரிசுக் அல்லாஹ் சில பேருக்கு கணக்கில்லாமல் கொடுக்கிறங்கிறான். எந்த ஒரு அலைச்சலும் இல்லை, வெயில் இல்லை, மழை இல்லை, ஏசிக்குள்ளே இருந்து அவர் இரணம் அவரை தேடி அல்லாஹ் வாசலை தட்டி கொடுப்பதும் உண்டு. அவன் ரிசுக்கு வழங்க வேண்டும். எப்படி? கணக்கில்லாமல், கவலை இல்லாமல், என் தேவைகள் பூர்த்தியாகிற அளவிற்கு இரணம் வேண்டும். இது மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் அவனை ஆரோக்கியமாக வைக்கிற ஒரு வாழ்க்கை. மூணாவது விஷயம், வாழ்க்கையில இன்றைக்கு கல்வி, நம்ம பிள்ளைங்க படிக்கணும், முன்னேறணும், பெரிய நிலைக்கு வரணும். இன்றைக்கு படிப்பில் நாம் ரொம்ப கவனம் குறைந்திருக்கிறோம், பின்தங்கி இருக்கிறோம். கல்வியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம், மார்க்க கல்வியிலும் பின்தங்கி இருக்கிறோம். இன்றைக்கு உலகளாவிய அளவில் பெரும் பெரும் பதவிகளில் இருக்கிற அந்த கல்விக்கும் நாம் பின்தங்கி இருக்கிறோம். மனித வாழ்க்கையில் மூணாவது அம்சம் கல்வி. நான் எல்லா கல்வியிலும் தொடங்க சமூகத்தில் வாழுகிற அத்தனை பேர்களுக்கும் மூன்று அடிப்படைகள் இருந்தால் நிம்மதி பெறுகிறோம். ஒன்று, நெருக்கடி இல்லாத வாழ்க்கை. எந்த ஒன்னிலையும் போய் சிக்கிவிடக்கூடாது. அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானா. இரணம் தட்டில்லாமல் கிடைக்கணும், ரிசுக்கு தட்டில்லாமல் கிடைக்கணும். மூணாவது, மழுங்காக மக்காக மார்க்கமோ உலகமோ எந்த ஞானமும் இல்லாதவர்களாக மாறிவிடாமல் கல்வியாளர்களாக நாம நம்ம அடுத்த தலைமுறை உருவாக்கணும். அல்லாஹ் மூணுக்கும் சேர்த்து ஒரு வாழ்க்கையை சொன்னான். தீர்வு ஒண்ணுதான், ஒத்தகுல்லா ஒயோ அல்லிமுக்குமுல்லா. நீங்கள் அல்லாவின் அச்சம் உள்ளவர்களாக, அவன் கட்டளையை எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் தடுத்ததை விட்டு விடுங்கள். நல்ல ஞாபகம் வைக்கணும். நான் சொந்த வார்த்தையை பேசவில்லை, அல் குர்ஆனில் நின்று பேசுகிறேன். அல்லாஹ் சொன்னான், நீ என் அச்சம் உள்ளவனாக வாழு. என் அச்சம் என்றால் நான் சொன்னதை எடுத்து நடக்கணும், நான் தடுத்ததை விட்டு ஒதுங்கிறணும். எடுத்துக்க பாருங்க, எத்தனை அல்லாஹ்வின் கட்டளை எடுத்தோம், எத்தனை அவன் தடுத்ததை விட்டோம். அல்லாஹ் சொன்ன வார்த்தையை சொல்வேன், நீங்கள் கல்வியாளர்களாக ஆக வேண்டுமா? வத்தகுல்லா யுஅல்லிமுக்குமுல்லா, நீங்கள் அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள், உங்களை கல்வியாளர்களாக அவனை ஆக்குவான். நெருக்கடியிலிருந்து விடுதலை. ஒமையத்தகில்லா யஜ்அல்லஹு மஹ்ரஜா, அல்லாஹ்வை பயந்து விட்டார்களா, அவன் ஏவியதை எடுத்தார்களா, அவன் தடுத்ததை ஒதுங்கினார்களா, நெருக்கடியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை வழங்குவான். நெருக்கடி வராது வாழ்க்கையிலே, நெருக்கடியிலிருந்து விமோச்சனம். அல்லாஹ் வல்லவா வாக்களிக்கிறான் வான்மறையிலே. எனவே நெருக்கடி இல்லாமல் சிக்கல்களில் அகப்படாமல் வாழ்வதற்கு அவன் ஏவியதை எடுக்க வேண்டும், அவன் தடுத்ததை விட்டு ஒதுங்கணும். மூணாவது, ஒயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அல்லாஹ்வை பயப்படுங்கள், அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள், கணக்கில்லாமல் எரணத்தை திறந்து வைப்பான். கணக்கில்லாத ரிசுக், தரித்திரமில்லாத எரணம், வறுமையில்லாத பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு காரியம்தான், மூணுக்கும் சேர்த்து சொல்லிட்டான் அல்லாஹ். அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள். அவனை பயந்து வாழ்கிற வாழ்க்கை அதுதான். அந்த வாழ்க்கை இருக்குமா? எரணம் விசாலமாகும், தரித்திரமோ வறுமையோ வராது. வாழ்க்கையில் நெருக்கடியில் அகப்பட மாட்டீர்கள். உங்களை உங்கள் பிள்ளைகளை கல்வியாளர்களாக ஆக்குவான். மூணுக்கும் சேர்த்து ஒரே ஒரு விஷயம் தான் அல்லாஹ் சொல்றான். அந்த ஒன்னை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீடு பூரா சிறப்பாகாதா? கல்வியாளர்கள் குவிந்து விட மாட்டார்களா? நம்முடைய பிள்ளைகளிடத்தில் ஒழுக்கம் வந்து விடாதா? எரணம் தட்டில்லாமல் கிடைத்து விடாதா? சிக்கலான வாழ்க்கை வாழ்க்கையில் எப்போதும் இல்லாது ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க முடியுமா இல்லையா? அந்த ஒன்றை எடுப்போம், வாழ்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.